சற்று முன் இறுதிக்கட்டத்தை எட்டிய ராகுல் காந்தியின் திருமணம், நடுவானில் நடைபெறப்போகும் இவரது திருமணம், அரங்கேறி வரும் பிரம்மாண்ட ஏற்பாடுகள், அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியானது. அதாவது கடந்த சில மாதங்களாகவே ராகுல் காந்தியின் திருமணம் பற்றிய செய்திகள் அதிகப்படியாக வெளியாகி கொண்டிருந்தது. நெருப்பில்லாமல் புகையாது என்பதைப் போல ராகுல் காந்தி திருமணம் பற்றிய செய்திகள் தற்போது அடிக்கடி வெளியாவதற்கு பின்னால் ஆதாரப்பூர்வ தகவல்களும் இருக்கிறது. அவை அனைத்தையும் உறுதி செய்வது போல தற்போது முக்கியமான சம்பவம் ஒன்று அரங்கேறியிருக்கிறது. ஆமாங்க, பாராளுமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் ராகுல் காந்தி அவர்கள் இன்னும் சில நாட்களில் திருமணம் செய்து கொள்ளப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஐம்பது வயதை கடந்த இவர் இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. மேலும் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு இவர் பிரச்சாரத்திற்கு சென்ற இடங்களில் பல தருணங்களில் பல மாநிலங்களில் நிறைய பொதுமக்கள் இவரிடம் அடிக்கடி கேட்ட கேள்வி என்பது, நீங்கள் எப்போது திருமணம் செய்து கொள்ளப் போகிறீர்கள் என்ற கேள்விதான். அப்போதே அதற்கு பதிலளித்த ராகுல் காந்தியோ விரைவில் திருமணம் செய்து கொள்வேன் என்று உறுதிபட தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து பிரணிதே சிண்டே என்ற பெண்ணை தான் இவர் திருமணம் செய்து கொள்ள இருக்கிறார் என்ற தகவலும் வெளியாகி வந்தது. இந்த பிரணிதே சிண்டே என்பவரும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்தான். காங்கிரஸ் கட்சியில் இவரும் எம்பி பதவியில்தான் இருந்து வருகிறார். இவர்கள் இருவருக்கும் தான் திருமணமாக போகிறது என்று கடந்த சில நாட்களாகவே நம்பத்தகுந்த வட்டாரங்களிலிருந்து செய்திகள் வெளியாகி வந்தன. இது குறித்து ராகுல் காந்தியிடம் கேள்வி கேட்ட போதும் கூட அப்படியேதும் இல்லை என்று கூறாமல் மலுப்பலாகவே பதிலளித்து வந்தார் ராகுல் காந்தி. இதனாலேயே இவர்களின் திருமணம் கிட்டத்தட்ட உறுதி என்ற முடிவுக்கு பலரும் வந்துவிட்டனர். அது மட்டுமில்லாமல் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக தனி மெஜாரிட்டியை இழந்து தொங்கு பாராளுமன்ற அதிகாரத்தில்தான் ஆட்சி அமைத்துள்ளது. மேலும் பாராளுமன்ற தேர்தல் முடிந்ததற்கு பிறகு நடைபெற இருக்கும் முதல் சட்டமன்ற தேர்தல் என்பது தற்போது நடந்து முடிந்த ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர் தேர்தல்கள்தான். ஆகவே இந்த சட்டமன்ற தேர்தல்களின் முடிவை பொறுத்தே ராகுல் காந்தியின் திருமண தேதி அறிவிக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டது. ஏனென்றால் நடந்து முடிந்த ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர் தேர்தலை பொறுத்தவரை வாக்கு எண்ணிக்கை இன்னும் வெளியாகவில்லை என்றாலும் கூட வாக்குப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் அனைத்தும் தற்போது வெளியாகிவிட்டது. அத்தகைய கருத்து கணிப்புகள் அனைத்திலுமே காங்கிரஸ் கட்சிதான் அதிக இடங்களை பிடித்து வெற்றி பெறும் என்பது உறுதியாகியிருக்கிறது. இதனால் எதிர்பார்த்தது போலவே பாராளுமன்ற தேர்தலில் பெரும் வீழ்ச்சியை சந்தித்த பாஜக அதற்கு பிறகு நடைபெற்ற இந்த சட்டமன்ற தேர்தல்களிலும் அதைவிட பெரும் வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. ஆகவே பாஜகவின் மீது மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து வருகிறதை இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் வெளிப்படுத்துகிறது. இந்த நிலையில்தான் ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர் தேர்தல் முடிவுகளை எதிர்பார்த்து தன்னுடைய திருமண தேதியை தள்ளி வைத்து வந்த ராகுல் காந்தியோ இப்போது இத்தகைய தேர்தல் முடிவுகள் காங்கிரசுக்கு யோகோபித்த ஆதரவை கொடுத்துள்ளதை தொடர்ந்து இவரின் திருமண தேதியையும் தற்போது முடிவு செய்துவிட்டார் ராகுல் காந்தி.
மேலும் இவர்களுடைய திருமணம் நடுவானில் விமானத்தில் வைத்து நடைபெற இருப்பதாக சில தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதற்காக தனியார் சிறப்பு விமானம் ஒன்றை ஏற்பாடு செய்து அதில் திருமணத்திற்கான ஏற்பாடுகளும் இப்போது நடைபெற்று வருகிறது. ஆகையால் ராகுல் காந்தியின் திருமணமும் இப்போது உறுதியாகிவிட்டது. இந்த திருமணம் நடக்க இருக்கும் இடமும் தற்போது உறுதியாகிவிட்டது. அதே சமயம் நடுவானில் விமானத்தில் நடைபெற இருக்கும் ராகுல் காந்தியின் இந்த திருமணம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.